எம்ஜிஆரை சீண்டிய இயக்குனர் காரை அடித்து நொறுக்கிய ரசிகர்கள். இதை பற்றிய முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எம்ஜிஆருக்கு மிகவும் தீவிரமான ரசிகர்கள் இருந்தாங்க. அவரை வாழும் கடவுளாகவே பார்த்தாங்க. அதனாலதான் எம்ஜிஆர் 3 முறை தொடர்ந்து தமிழகத்தோட முதல்வராக இருந்தாரு. எம்ஜிஆர் சினிமாவில் எப்படியோ அப்படிதான் நிஜ வாழ்வுலையும் இருப்பாரு அப்படின்னு நம்பினாங்க. எம்ஜிஆரோ ரசிகர்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடியே வாழ்ந்துட்டு போயிருக்காரு. கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு சொல்வது எம்ஜிஆருக்கு மிகவுமே பொருந்தும். தன்னால முடிஞ்ச வர பல ஏழை மக்களுக்கு உதவி இருக்காரு. குறிப்பா பல ஏழைகளோட வாழ்வாதாரம் உயர எம்ஜிஆர் காரணமா இருந்திருக்காரு. அதனாலதான் மக்கள் அவரை வள்ளல் அப்படின்னு அழைத்தாங்க. எம்ஜிஆருக்கு ஒண்ணுனா அவரோட ரசிகர்கள் பொங்கிடுவாங்க. எங்க வீட்டு பிள்ளை படத்தோட துவக்கத்துல எம்ஜிஆரை நம்பியார் சாட்டையால் அடிப்பது போல ஒரு சில காட்சிகள் வரும். இதை பார்த்து கொதிப்படைந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் தியேட்டர்ல இருந்து வெளியேறி நேரா நம்பியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. நீ எப்படி எங்க தலைவரை சாட்டையால அடிக்கலாம், வீட்டை விட்டு வெளியே வா என ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்களாம். அதற்கப்புறம் நம்பியார் எம்ஜிஆருக்கு போன் செய்து இதை சொன்ன அப்புறம் எம்ஜிஆர் அங்க போய் ரசிகர்களை சமாதானம் செஞ்சிருக்காரு. அது போல ஒரு முறை நம்பியாரோட காரை மறித்த எம்ஜிஆரோட ரசிகர்கள் எங்க தலைவரை நீ எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சண்டை போட்ட சம்பவம் நடந்திருக்கு. அதாவது திரையில பார்க்கும் சண்டை காட்சிகளை உண்மை அப்படின்னே நம்புவாங்க. எங்க வீட்டு பிள்ளை படத்துல எம்ஜிஆர் சாட்டையால் அடி வாங்கியதை பார்த்து சில நரிக்குறவர்கள் தங்களை சாட்டையால அடிச்சுக்கிட்டாங்களாம். இந்த மாதிரி நிறைய உதாரணம் இருக்கு. 60கள்ல குடும்ப பாங்கான படங்களை இயக்கி பிரபலமா இருந்த KS Gopalakrishnan இயக்கத்துல ஜெமினி கணேசன் நடித்து வெளியான பணமா பாசமா அப்படிங்கிற படம் ஆசியாவிலேயே 2வது பெரிய தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டர்ல 100 நாள் ஓடி வசூல அள்ளியது. இந்த விழாவில கலந்துகிட்டு பேசிய KS Gopalakrishnan இந்த படம் வசூல் சக்கரவர்த்திகளின் படங்களின் வசூலை முறியடித்து விட்டது அப்படின்னு எம்ஜிஆரை மறைமுகமா தாக்கி பேசியிருக்காரு. பேசிட்டு வெளியே வந்து பார்த்தபோது அவரோட கார் அடிச்சு நொறுக்கப்பட்டிருந்தது. ஆச்சரியமடைந்து KS Gopalakrishnan இதை பற்றி தங்கம் தியேட்டர் அதிபரிடம் முறையிட அவரோ மதுரையில எம்ஜிஆர் ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க, அவரின் பட போஸ்டரை பார்த்தாலே கையில் இருக்கும் பீடிய மறைச்சுக்குவாங்க, அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கும் ரசிகர்கள் எம்ஜிஆரை நீங்க தாக்கி பேசினா சும்மா விடுவாங்களா, பத்திரமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படங்கள்ல எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவரை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.